கிண்ணத்தில் தேன் வடித்து கைகளில் ஏந்துகிறேன். கிண்ணத்தில் தேன் வடித்து கைகளில் ஏந்துகிறேன். எண்ணத்தில் போதை வர எங்கெங்கோ நீந்துகிறேன். கிண்ணத்தில் தேன் வடித்து கைகளில் ஏந்துகிறேன். ஒரு நாளைக்கு மனிதன் எவ்வளவு தண்ணீர் குடிக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். காலையில் எந்திரிச்ச உடனே பல்லெல்லாம் தேய்ச்ச பிறகு ஒரு 300லேருந்து 500 மில்லி தண்ணீரை நம்ம குடிக்கலாம். அந்த தண்ணீரை அண்ணாந்து குடிக்கலாம். அண்ணாந்து வாயில் வச்சு உமிழ்நீரோடு சேர்த்து மெதுவாக 3 மடக்கு, ஒரு மடக்கு தண்ணியை, ஒரு வாய் தண்ணியை 3 மடக்காக குடிப்பது நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம சாதாரணமாக குடிக்கிற மாதிரியே தண்ணீரை சவச்சி முழுங்கணும், சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தண்ணீர் வந்து உமிழ்நீரோடு சேரணும். நீங்கள் வாயில் தண்ணியை வச்சுட்டு இப்படி இப்படி பல்ல கடிச்சிங்கன்னா உமிழ்நீர் வந்து நிறைய வரும். அதோடு சேர்ந்து அந்த தண்ணி உள்ளே போச்சுதுன்னா அது உங்களுக்கு வயிற்று புண்ணை ஆற்றும், வாய் புண்ணை ஆற்றும், கண் பார்வையை தெளிவுபடுத்தும், உங்களுக்கு மல சிக்கல் இல்லாமல் இருக்கும். இப்படி பல்வேறு நன்மைகள் இருக்குது. அப்போ காலையில் எழுந்திரிச்ச உடனே 300லேருந்து 500 மில்லி தண்ணீரை நாம் குடித்து கொள்ளலாம். அதுக்கு பிறகு இப்போ உடற்பயிற்சி பண்ண போகிறோம். உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 200 மில்லி தண்ணீர் குடிக்கலாம். இல்லைன்னா பழச்சாறுகளை குடிச்சிக்கிட்டு நம்ம உடற்பயிற்சி பண்ண போயிடலாம். இப்போ உடற்பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு நிறைய வேர்வை போயிடுச்சு, ரொம்ப களைப்பாக இருக்குது அப்படின்னா ஒரு 100 மில்லி தண்ணீர், ஒரு 150 மில்லி தண்ணீர் வந்து நம்ம குடிச்சிக்கலாம். உடற்பயிற்சி பண்ணி முடித்த உடனே கூட தண்ணீர் குடிக்கலாம். ரொம்ப வேகமாக மூச்சு வாங்கிக்கிட்டே இருக்கும்போது குடிக்கக்கூடாது. கொஞ்சம் நார்மல் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி குடிச்சிக்கலாம். யோகா பண்ணும்போது எப்போ வேணாலும் நமக்கு தாகம் இருந்ததுன்னா தண்ணி குடிச்சிக்கலாம். நான்லாம் மணிக்கூர் கணக்காக யோகா பண்ணாலும் இடையில தண்ணீர் குடிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தாகம் இருக்காது. நான் என்ன முதல்ல தண்ணீர் குடிச்சிருக்கிறதுனால நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதே மாதிரி இப்போ ஒரு உரையாற்றிட்டு இருக்கிறோம், எங்கேயாவது பேசிகிட்டு இருக்கிறோம், அப்போ அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா கொஞ்சோண்டு.